அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனி. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டோ கவுண்டரில் இருக்க செவ்வாய் ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் யுவராஜ், படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காரு. எலக்ட்ரிக்கல் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நேரம் எட்டு ஐம்பத்தி ஐந்து பிஎம். கிழமை திங்கள். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பழனியப்பன், அம்மா பேர் ஜோதிமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பாண்டிய வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி முசிறி. நிலம் அஞ்சு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவை நேருன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தனசேகர், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காரு. ராம்ராஜ் காட்டனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு. பிறந்த தேதி அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நேரம் ஏ ஒம்பது ஒன்று பிஎம். கிழமை வியாழன். ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் மாரப்ப கவுண்டர், அம்மா பேர் சின்னம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பாட்டாளி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கவந்தப்பாடி. சொத்து விபரம் ஆறு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அருண்குமார், படிப்பு பிடெக் முடிச்சுட்டு இருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நேரம் அஞ்சு நாலு பிஎம். கிழமை புதன். ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் மாரப்பன், அம்மா பேர் சாமியாத்தாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பாண்டிய வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி திருச்செங்கோடு. சொத்துபுரம் ஆறு ஏக்கர் தோட்டம், ரெண்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபாகரன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. மார்க்கெட்டிங் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சென்னையில். மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நேரம் ஆ நாலு ஏழு ஏஎம். கிழமை ஞாயிறு. ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் விஜயலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் உப்பு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி குருமந்தூர். சொத்து விவரம் பூமி ரெண்டு ஏக்கர், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மனோஜ்குமார், படிப்பு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. ஆட்டோ கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பதினைந்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் ஒன்று ஒன்று பிஎம். கிழமை புதன். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் மருதமுத்து, அம்மா பேர் பழனி அம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் மூளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. சொத்து விவரம் ஒன்றரை ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முகவரி பரமத்தி வேலூர். எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் குரு பிரசாந்த். படிப்பு டிஇஇ முடிச்சிருக்காங்க. டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நேரம் நாலு நாற்பத்தி ஐந்து ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யா தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் சுப்பிரமணி, அம்மா பேர் சரஸ்வதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு, இடம் அஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அருண்குமார். படிப்பு பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்காரு. பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நேரம் ரெண்டு முப்பத்தி ரெண்டு பிஎம். கிழமை வியாழன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் பெரியசாமி, அம்மா பேர் செல்லம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் கொள்ளுக்களி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி சத்தி. சொத்துபுரம் தோட்டம் ரெண்டு ஏக்கர், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாலாஜி. படிப்பு பிடெக் முடிச்சிருக்காரு. மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் ஏழு முப்பது ஏஎம். கிழமை வியாழன். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அம்மா பேர் நாகமணி, அம் அப்பா பேர் திருமால் அழகர். இவங்க வேட்டுவ கவுண்டரில் ஹரிச்சந்திர வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் சொந்த வீடு, காலி மனை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிற மணமகளாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திலீபன். படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காரு. மெடிசன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் ஏழு ஐம்பது ஏஎம். கிழமை வெள்ளி. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் ரவிச்சந்திரன், அம்மா பேர் ராஜேஸ்வரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் புழுவு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம். சொத்துபுரம் பதினைந்து ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருஷ்ண பிரகாஷ். படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பிஎம். கிழமை செவ்வாய். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் கருப்பசாமி, அம்மா பேர் பார்வதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெங்கச்சி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி பெதப்பம்பட்டி. சொத்துபுரம் சொந்த வீடு, அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.